அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் ரைஸ் ரெசிபி ஒன்று தான் பார்க்க போகிறோம். இந்த ரைஸுக்கு நாங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற மாதிரி நார்மல் இறைச்சி யூஸ் பண்ணாமல் நான் காஞ்ச இறைச்சை வச்சு இந்த ரைஸ் எப்படி செய்கிறேன்னு சொல்லித்தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்ள போகிறேன். இந்த ரைஸ் சமைக்கிறதுக்காக வேண்டி நான் கிட்டத்தட்ட ஐநூறு கிராம் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்துக்கொண்டேன். அதை நான் ரைஸ் குக்கரில் தான் வேக வச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். நான் இப்போ உங்களுக்கு கையை போட்டு காட்டினது வந்து தண்ணியில் அளவு தான். எங்களோட ஆள்காட்டி விரலில் அந்த நடுக்கோட்டுற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதுமானது. அதே நேரம் எங்களோட அரிசியை பொறுத்தும் தண்ணீர் அளவுகள் வந்து கொஞ்சம் வேறுபடும். அரிசி வந்து பழைய அரிசியாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாக நாங்கள் தண்ணி வச்சு கொள்ள வேணும். அதே நேரம் நான் இதுக்கு வாசனைக்காக வேண்டி ஒரு மூணு ஏலக்காய், அதே நேரம் கொஞ்சமாக கருவாப்பட்டை, அதோட ஒரு அஞ்சாறு மிளகு எடுத்துக்கொண்டேன். ஏலக்காவை வந்து நான் நல்லா தட்டி விட்டுட்டு சேர்த்திருக்கிறேன். அதே நேரம் இதுக்கு ஒரு மூணு துண்டு பட்டரும் சேர்த்திருக்கிறேன். ஃப்ரிட்ஜில் வச்ச பட்டர்னத்தால் நான் அதை மாதிரி சின்ன க்யூபாக வெட்டி மூணு க்யூப் சேர்த்தி கொண்டேன். நாங்கள் இது அரிசிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டு நாங்கள் ரைஸ் குக்கரில் அரிசியை வேக வைக்க வேண்டியது தான். அதே நேரம் இந்த இறைச்சை வச்சு தான் நான் இந்த ரைஸை சமைச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். பாருங்கள், இது நாங்கள் வந்து காய வச்சிருக்கிற இறைச்சி. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவே நல்லா காஞ்ச இறைச்சியும் இல்லை, சாதாரணமாக காய வச்சு வச்சிருக்குது. இதை நாங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறோன்னா ஒரு ஒன் வீக்லேருந்து டூ வீக் வரைக்கும் கூட ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம். அதே நேரம் பாருங்கள், இந்த இறைச்சி இதுவும் காய வச்ச இறைச்சி தான். இதை நான் நல்லாவே காய வச்சு எடுத்திருக்கிறேன். அதால் இந்த இறைச்சி வந்து நாங்கள் மாதக்கணக்கு கூட வெளியில் வச்சு ஃப்ரிட்ஜில் வைக்காமே வெளியே வச்சு எங்களுக்கு யூஸ் பண்ணிக்கொள்ளலும். நான் உங்களுக்கு ஒரு விளக்கத்துக்காக வேண்டித்தான் நான் இதை காட்டினது. நாங்கள் நல்லாவே காய வச்சிருக்கிற இறைச்சால் இந்த ரைஸ் செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ரைஸ் வந்து அந்தளவுக்கு நல்லா வராது. நான் ஆரம்பத்தில் காட்டின மாதிரி அந்த சாதாரணமாக நான் காய வச்சிருக்கிற அந்த இறைச்சால் தான் நாங்கள் இந்த ரைஸ் செஞ்சால் ரொம்பவே சூப்பராக நல்ல டேஸ்ட்டாக இந்த ரைஸ் வரும். இந்த ரைஸுக்காக வேண்டி நான் வெங்காயம் ஒரு அஞ்சாறு வெங்காயம் எடுத்திருக்கிறேன், மீடியம் சைஸில். வெங்காயம் வந்து உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி தேவைக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் கூடுதலாக வெங்காயம் சேர்த்தினா நல்லா இருக்கும். உங்களுக்கு குறைவாக வேணும்னா ஒரு மூணு வெங்காயம் கூட சேர்த்தி கொள்ளலும். கிரேவி கொஞ்சமாக இருக்கும். நாங்கள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து செஞ்சால் தான் எங்களுக்கு இந்த கறிக்கு நல்ல கிரேவியாகவும் இருக்கும். ரைஸை இந்த கறியோட மட்டுமே எந்த வேறு கறியும் இல்லாமல் சாப்பிடலும். இதை மாதிரி நான் எல்லா வெங்காயத்தையும் நல்லா சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துக்கொண்டேன். அதுக்கு பிறகு ஒரு லீக்ஸும் எடுத்துக்கொண்டேன். லீக்ஸை மண் எதுவும் இல்லாமல் நல்லா கழுவி விட்டுட்டு இதை மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துக்கொள்கிறேன்.
பாருங்கள், இப்போ லீக்ஸ் எல்லாம் வெட்டினதுக்கு பிறகு ஒரு ரெண்டு கேரட்டும் இந்த ரைஸுக்காக வேண்டி எடுத்திருக்கிறேன். கேரட்டை வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் கொஞ்சம் மெல்லுசாக வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். ரொம்பவே தடிப்பமாக வெட்டினா இதை நாங்கள் எண்ணெயில் வதக்குற டைமில் வதங்குறதுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். அதால் உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லுசாக வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீல வாக்கில் வெட்டி எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ நான் இந்த கறி சமைக்கிறதுக்காக வேண்டி தக்காளியும் எடுத்திருக்கிறேன். தக்காளி வந்து பெரிய தக்காளியாக ஒரு தக்காளியும் கொஞ்சம் சின்ன தக்காளியாக ரெண்டு தக்காளியும் எடுத்துக்கொண்டேன். இது அளவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படியும் ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து இருநூறு கிராமு கிட்ட வரும்னு சொல்லி நினைக்கிறேன். தக்காளியும் இது மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி ஓரமாக்கி வச்சுக்கொள்வோம். இப்போது கறி சமைக்கிறதுக்காக வேண்டி நான் ப்ரெஷர் குக்கர் எடுத்திருக்கிறேன். ப்ரெஷர் குக்கரை வந்து நல்லா கழுவி விட்டுட்டு தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா காய வச்சு எடுத்துக்கொண்டேன். பாருங்கள், நல்லா அடுப்பில் வச்சா காஞ்சிரும். காஞ்சதுக்கு பிறகு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கொண்டேன். எண்ணெய் வந்து நாங்கள் இதுக்கு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்திக்கொள்ள வேணும். எண்ணெய் அளவை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஐம்பது எம்எல் வாரத்துக்கு சேர்த்திருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு பிறகு நான் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை இதை மாதிரி எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ள போகிறேன். நாங்கள் வதக்குற டைமில் அதுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்திக்கொள்ள வேணும். நாங்கள் எப்போவுமே வெங்காயம் வதக்குற டைமில் கொஞ்சமாக அதோட உப்பையும் சேர்த்து வதக்கினோம்னு சொன்னால் எங்களோட வெங்காயம் குயிக்காகவே வதங்கிரும். இதை மாதிரி நாங்கள் அடிப்பிடிக்காமல் கொஞ்சம் பிரட்டி விட்டு விட்டு வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். அதே டைமில் நான் இதுக்கு மூணு பச்சை மிளகாவும் சேர்த்திருக்கிறேன். உங்களுக்கு காரத்தை பொறுத்து அதிகமாக வேணும்னாலும் சேர்த்தி கொள்ளலும், பச்சை மிளகாய் வேணாம்டா கூட அதை தவிர்த்து கொள்ளலும். பாருங்கள், இதை மாதிரி நல்லா பிரட்டி விட்டு வெங்காயம் தீயாமல் அதே நேரம் நல்லா வதங்கி வார அளவுக்கும் எங்களோட இந்த வெங்காயத்தை நல்லாவே வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு பிறகு நான் வாசனைக்காக ரொம்ப அதோட கருவேப்பிலை சேர்த்திருக்கிறேன். நாங்கள் ஆரம்பத்தில் கருவேப்பிலை ரம்பையெல்லாம் சேர்த்தா கொஞ்சம் கலர் மாறி அது கரிஞ்ச மாதிரி வந்துடும். வெங்காயம் வதங்குறதுக்கு டைம் எடுக்கிறதால. அதால் வந்து நான் ஓரளவுக்கு வெங்காயம் எல்லாம் வதங்கினதுக்கு பிறகு தான் கருவேப்பிலையும் ரம்பையும் சேர்த்திருக்கிறேன். அதையும் சேர்த்து இந்த மாதிரி ஒரு முறை பிரட்டி விட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கொள்ளுவோம். இந்த ஸ்டேஜில் நான் இதுக்கு வாசனைக்காக வேண்டி ஒரு மூணு ஏலக்காய் அதோட கொஞ்சமாக கருவாப்பட்டை சேர்த்திக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் வெங்காயத்தை திருப்பொரு முறை நல்லா இது மாதிரி பிரட்டி விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். வாசனை ரொம்பவே நல்லா இருக்கும். நாங்கள் கருவேப்பிலை ரொம்ப அதோட ஏலக்காய் கருவாப்பட்டை எல்லாமே சேர்த்திருக்கிறோம். ரொம்பவே நல்ல ஒரு வாசனையாக இருக்கும்.
பாருங்கள், வெங்காயமெல்லாம் நல்லாவே வதங்கி வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் இதுக்கு இஞ்சி பூண்டு அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்திருக்கிறேன். அதையும் சேர்த்து அந்த பச்சை வாசனை போகும் வரைக்கும் நல்லா கிளறி விட்டு நாங்கள் அதையும் எண்ணெயோடு சேர்த்து வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா இதை மாதிரி வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். நான் ஆரம்பத்தில் சேர்த்தாமல் லாஸ்ட்டாக இஞ்சி பூண்டு சேர்த்தினதுக்கு காரணம் என்னென்னு சொன்னால், இஞ்சி பூண்டு வந்து அடி பிடிக்கிறது ரொம்பவே குயிக்காக நடக்கும். அதால் தான் நான் வந்து லாஸ்ட்டுக்கு சேர்த்திருக்கிறேன். இப்போ நாங்கள் இதுக்கு தேவையான மசாலாவை சேர்த்திக்கொள்வோம். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது கொஞ்சமாக மஞ்சள் தூள், கறி பவுடர், மிளகுத்தூள், அதோட மிளகாய்த்தூள். மிளகுத்தூளை பார்த்தீங்கன்னு சொன்னால் கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வெள்ளை கலராக இருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், நான் சேர்த்திருக்கிறது வந்து பிளாக் பெப்பர் இல்லை, வெள்ளை மிளகுன்னு சொல்லுவாங்க, அந்த மிளகு தான். நீங்கள் எந்த மிளகு வேணும்னாலும் சேர்த்திக்கொள்ளலும், உங்கள்கிட்ட எது இருக்குதோ அதை சேர்த்திக்கொள்ளுங்க. அதையும் சேர்த்து இதை மாதிரி அதையும் நல்லா கிளறி விட்டு இதை மாதிரி வதக்கி எடுத்துக்கொள்வோம். அதுக்கு பிறகு நான் இதுக்கு ஆல்ரெடி கட் பண்ணி வச்ச தக்காளியை அரைச்சி எடுத்திருக்கிறேன். மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திருக்கிறேன். அதையும் சேர்த்து இதை மாதிரி நல்லா பிரட்டி விட வேணும். அதே நேரம் எங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்திக்கொள்ள வேணும். பாருங்கள், எல்லாம் சேர்த்தினதுக்கு பிறகு இதை அடிப்பிடிக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டு வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். அதே நேரம் எங்களுக்கு தேவைன்னு சொன்னால் இதுக்கு நாங்கள் தயிரும் சேர்த்திக்கொள்ளல. நான் கிட்டத்தட்ட ரெண்டு தேக்கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்திருக்கிறேன். உங்களுக்கு வந்து தயிர் வேணும்னா சேர்த்திக்கொள்ளுங்க. தயிர் சேர்த்தலைன்னு சொன்னாலும் பிரச்சனை இல்லை. தயிர் சேர்த்தினா கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். பாருங்கள், தயிரையும் சேர்த்தினதுக்கு பிறகு நான் அதையும் ஒரு ஒன்லேருந்து டூ மினிட்ஸ் வரைக்கும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டு எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்ததுக்கு பிறகு ஆல்ரெடி நான் காட்டின அந்த காஞ்ச இறைச்சை இதோட சேர்த்திருக்கிறேன். இறைச்சை பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாகவே இருக்குது. இந்த ரைஸுக்கு வந்து நாங்கள் கொஞ்சம் பெரிய துண்டாக சேர்த்துனா நல்லா இருக்கும். அதையும் சேர்த்ததுக்கு பிறகு தண்ணி எதுவுமே ஊற்றாமல் ப்ரெஷர் குக்கரை மூடியை போட்டு மூடி ஒரு த்ரீ விசில் வார வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். அது வேகிற அதே டைமில் நான் ஆல்ரெடி கட் பண்ணி வச்ச காய்கறிகளையும் இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கொள்ள போகிறேன். அதுக்கு ஃப்ரைங் பேனில் கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்திருக்கிறேன். அதில் வந்து நாங்கள் ஆல்ரெடி கட் பண்ணி வச்ச கேரட்டை வந்து சேர்த்திருக்கிறேன். கேரட்டையும் கொஞ்சமாக உப்பும் சேர்த்திக்கொண்டேன். சேர்த்து இதை மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கொள்கிறேன். கேரட்டை வந்து ஆரம்பத்தில் சேர்த்துனதுக்கான காரணம் வந்து கேரட் வேகிறது கொஞ்சம் டைம் எடுக்கும், அதுக்கு தான். கேரட் ஓரளவுக்கு வதக்கினதுக்கு பிறகு நான் லீக்ஸையும் அதே நேரம் க்ரீன் பீஸையும் ஒன்றா சேர்த்து அதையும் எண்ணெயில் போட்டு இதை மாதிரி வதக்கி எடுத்துக்கொள்கிறேன்.
அதே நேரம் பாருங்கள், நான் இந்த க்ரீன் பீஸை காட்டுறேன். இது வந்து பச்சை க்ரீன் பீஸ், அதாவது நான் ஃப்ரீசரில் வச்சு எடுத்தது. அது காஞ்சதில்லை. நாங்கள் நார்மலாக ஸ்ரீலங்காவிலெல்லாம் காஞ்ச க்ரீன் பீஸ் தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் இது வந்து ஃப்ரீசரில் வர க்ரீன் பீஸ், அதால் அது பச்சையாகவே தான் இருக்கும். பாருங்கள், நான் கையால் அமர்த்தி காட்டுறேன். ரொம்பவே குயிக்காக வெந்துடும். ஏன் இதை நான் சொல்கிறேன்னு சொன்னால், ஆரம்பத்துலேயும் நான் க்ரீன் பீஸ் யூஸ் பண்ணி ஒரு ரெசிபி போட்டேன். அதில் ஒரு சிலர் சிஸ்டர்ஸ் கேட்டிருந்தாங்க, நீங்கள் எப்படி காஞ்ச க்ரீன் பீஸை இப்படி ஊற போடாமல் டைரெக்டாக போட்டு செய்வீங்கன்னு சொல்லி. அதுக்காகத்தான் நான் இதை சொன்னது. அதே நேரம் இதை வதக்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பையும் சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கொண்டேன். நாங்கள் இந்த காய்கறியை வதக்குற டைமில் அது நல்லாவே குக்காக வேண்டிய அளவுக்கு வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு எழுபத்தஞ்சி வீதம் குக்காகினா போதுமானது. பாருங்கள், நான் ரைஸ் குக்கரில் போட்டு சோறும் வெந்துருச்சு. இப்போ வந்து இதை வந்து ஒரு இன்னொரு சட்டிக்கு மாற்றிக்கொள்கிறேன். பாருங்கள், கொஞ்சமாக ஒரு லேயருக்கு ரைஸ் போட்டிருக்கிறேன். அதே நேரம் நாங்கள் வேக வச்ச கறியும் நல்லா குக்காகி வந்திருக்குது, பார்த்தா விளங்கும். அந்த கறியை இன்னொரு லேயருக்கு போட்டிருக்கிறேன். அதுக்கு மேலால் நான் எண்ணெயில் வதக்கி எடுத்த இந்த காய்கறிகளையும் இந்த மாதிரி போட்டுக்கொள்கிறேன். அதுக்கு பிறகு இன்னொரு லேயருக்கு நான் ரைஸை போட்டுக்கொள்கிறேன். பாருங்கள், இப்போது இதுக்கு மேலால் நாங்கள் இன்னொரு லேயருக்கு கறியை போட்டுக்கொள்வோம். பாருங்கள், நான் வெங்காயம் அதிகமாக சேர்த்தினதால் இந்த கறியில் நல்லாவே கிரேவி இருக்குது. இப்போ இதுக்கு மேலால் எங்களோட காய்கறியை போட்டுக்கொள்வோம். போட்டதுக்கு பிறகு இதுக்கு மேலால் இன்னொரு லேயருக்கு நாங்கள் சோத்தை போட்டுக்கொள்வோம். பாருங்கள், நான் ரைஸ் எல்லாம் ஃபுல்லாக போட்டு முடிஞ்சதுக்கு பிறகு அலுமினியம் ஃபொயிலை வச்சு மேலால் இதை மாதிரி நல்லா கவர் பண்ணிவிட்டு மூடியை போட்டு மூடி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு இதை நல்லா வச்சு எடுத்துக்கொண்டு, நாங்கள் இதுக்கு கறி சோறு லேயர் லேயராக போடுற டைமில் முக்கியமாக நாங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால், எங்களோட சோறும் கறியும் நல்லா சூடாக இருக்க வேணும். அப்போ தான் ஒன்றோடு ஒன்று நல்லா சேர்ந்து மிக்ஸ் ஆகி இருக்கும். பாருங்கள், ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு பிறகு நான் திறந்து காட்டுறேன். இந்த கறியில் உள்ள சோஸ் எல்லாம் வந்து எங்களோட சோத்தோடு நல்லாவே செட் ஆகி எல்லாம் நல்லா பிடிச்சி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதால் நாங்கள் ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் கூட வைக்கலும். பாருங்கள், நான் கரண்டியை போட்டு எடுக்கிற டைம்லேயே ஆவி போகிறது உங்களுக்கு விளங்கும். என்னமே எங்களோட சோறு வந்து ரொம்பவே சூடாக நல்லா இருக்குது. நீங்கள் எப்போவுமே மேக் ஷூர் பண்ணிக்கொள்ள வேணும், சோறும் கறியும் சூடாக இருக்கிற டைமில் தான் இதை மாதிரி லேயராக போட்டு நீங்கள் மூடி வைக்க வேணும். அப்போ தான் எங்கிட்ட சோறு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த ரைஸுக்கு வந்து நாங்கள் எந்த விதமான சைட் டிஷ்ஷும் வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னு சொன்னால் இந்த சோத்தையும் கறியையும் மட்டுமே எங்களுக்கு சாப்பிடலும் அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். சோறும் வந்து ரொம்பவே சாஃப்டாக, அதே நேரம் ரொம்பவே டேஸ்ட்டாக நல்ல கிரேவியாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் என் இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் இதே போல் யூஸ்ஃபுல்லான இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.